Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கல்யாண வீட்டு அவியல் பார்ப்போம். அதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், மாங்காய், சேனக்கிழங்கு. உங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், இந்த காய்கறி எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த காய்கறி எல்லாத்தையுமே நல்லா ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. இன்றைக்கி நான் காய்கறி அவிய வைக்க போகிறது குக்கரில் தான் அவிய வைக்க போகிறேன். நீங்கள் பாத்திரத்தில் வச்சு அவிக்கிறதா இருந்தாலும் அவிக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சா போதும், காய்கறி நல்லாவே அவிஞ்சிரும். இது வந்து சேனக்கிழங்கு அவியணும் அப்படிங்கக்காண்டி மட்டும்தான் நான் குக்கரில் வைக்கேன். உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ எல்லா காய்கறியுமே சேர்த்துக்கோங்க. காய்கறியை வந்து நான் குட்டி குட்டியாக மற்ற குழம்பு கூட்டுக்கு நறுக்கிற மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கக்கூடாது. அவியலுக்கு மட்டுமே உங்களோட ஒரு விரல் நீளத்துக்கு நீள நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் அவியலுக்கு நல்லாயிருக்கும், அவியலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறி எல்லாத்தையுமே கழுவி நான் குக்கரில் சேர்த்துட்டேன். எனக்கு இன்றைக்கி காய்கறி நிறையா ரெண்டு டைமுக்கு சேர்த்து நான் கட் பண்ணதுனால நிறைய காய்கறி இருக்குது. கழுவி குக்கரில் காய்கறி எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டேன். ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். காய்கறி எல்லாத்தையுமே மாற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. கொஞ்சோண்டு இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது கூட பட்டாணி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மொதல் நாளே பட்டாணியை ஊற வச்சு சேர்க்கணும்னு நான் அன்றைக்கி மறந்துட்டேன். அதனால் காலையில் பட்டாணியை ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் காய்கறி கூட ஆட் பண்ணிங்கனாலும் பட்டாணி அவிஞ்சிரும், காய்கறியோடு சேர்ந்து அவிஞ்சிரும். பட்டாணி போட்டால் அவியலோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறி எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு விசில் வச்சுருவோம். இப்போ இது விசில் வர்றதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம தேங்காய் இது பண்ணிடலாம். ஒரு முறி தேங்காவை திருவி வச்சுருக்கேன். காய்கறி நிறையா அப்படிங்கனால நான் தேங்காவும் நிறைய எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பூ எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துக்கலாம். அவியலோட டேஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிற தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் இந்த மூணுலேயும் தான் இருக்குது. ஜீரகம் நிறையவே போட்டாச்சு. பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் ரொம்ப சேர்க்க மாட்டேன், அதனால் நாலே நாலு மிளகா மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் சுள்ளுன்னு சேர்ப்பீங்கன்னா நிறைய எடுத்துக்கோங்க. தேங்காவை அரைச்சாச்சு. தேங்காய் வந்து ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் சர சரன்னு அரைச்சாலே போதும். குக்கர் இப்போ ஒரு விசில் வந்தாச்சு.
இப்போ அவிஞ்ச காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். காய்கறி நல்லாவே அவிஞ்சிருக்கு. சேனக்கிழங்கு எல்லாமே நல்லா அவிஞ்சிருச்சு. வேறு பாத்திரத்தில் தனியாக இருத்து மாற்றிடுவோம். காய்கறி எல்லாத்தையுமே எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ திரும்ப நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிளற கிளற அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காவை அதில் ஆட் பண்ணணும். அரைச்சி வச்சுருந்த தேங்காவை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கோம். தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ தாளிச்சதுக்கு ரெடி பண்ணிடுவோம். தாளிச்சதுக்கு நீங்கள் நார்மல் ஆயில், உங்களுக்கு பிடிச்ச ஆயிலை ஊற்றுறதை விட அவியலுக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் தாளிச்சதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு பிடி அளவுக்கு கடுகு அதில் போட்டலாம் தாளிக்க. கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். தாளிசா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவியலில் தாளிச்சத்தை ஊற்றி நல்லா கிண்டி வச்சுருவோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு இனுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி, அவியலில் ஒரு இனுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிண்டி வச்சுருவோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவியல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
1, 2, 3, 4, 5, 6.